Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 18/09/2025 காரோனியா ப்ளஸ்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 1ஆம் நம்பர் நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருந்துச்சு. 1ஆம் நம்பர் பி போர்டிலே மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம், 5க்கு 1ன்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நமக்கு வந்து 6ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆயிருந்தது, 7ஆம் நம்பர் நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்தது. எல்லா நம்பருமே நம்ம எதிர்பார்த்த நம்பருக்குள்ளேயே நமக்கு வரணும். நம்ம என்ன நினச்சி பார்த்தோம்னா சும்மா சிம்பிளாக நம்ம வந்து 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 1ஆம் நம்பர் வரும், இது தாண்டி ஏதாவது வந்துச்சுன்னா 7ஆம் நம்பர் வரலாம் அப்படின்னு சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு தான் கொடுத்தோம். ஆனால் இருந்தாலும் அதுவே நமக்கு ஒரு அருமையான மெத்தடாக கிடச்சது, நல்ல வின்னிங்காக. சரிங்களா? அதே போல் நமக்கு எதிர்பார்த்த நம்பர் நமக்கு 7ஆம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப எதிர்பார்க்கல. நான் வந்து சும்மா சப்போர்ட்டிவாக கண்டிப்பாக வரக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தான் தெரியுதுன்னு நினச்சேன். அது கொஞ்சம் சி போர்டில் வந்தால் வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் இருந்தாலும் நமக்கு அழகாகவே வந்துருந்துச்சு. ஏ போர்டில் திரும்பவும் நமக்கு 7ஆம் நம்பர் நமக்கு வச்சு நமக்கு ஒரு வின்னிங் கொடுத்துருந்தாங்க. எப்படி பார்த்தா நம்ம வந்து 6ஆம் நம்பர் கணக்கில் வந்துருந்துச்சு. அதே மாதிரி 1ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிருந்தது சரிமையாக. சரிங்களா? அது போல் நமக்கு இதில் வந்து இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினாங்கன்னா எடுத்தாங்க. 1ஆம் நம்பர் நமக்கு ரொம்ப நாளாக இருந்துச்சு, எடுத்தாங்க. பி போர்டில் இருந்த 1ஆம் நம்பர் நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 15 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. சரிங்களா? 15 நாளாக இருந்த நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. நம்ம அதான் சொன்னோம், 15 நாளாக இருந்துச்சு, கண்டிப்பாக எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. இன்னும் நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் நிறைய இருக்குங்க. ஆனால் எடுக்க தான் மாட்டேங்கிறாங்க. அதான் ரொம்ப நமக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரே ஒரு போர்டு தான் எடுத்தாங்க இன்றைக்கி. 1ஆம் நம்பர் தான் எடுத்துக்கிறாங்க. 7ஆம் நம்பர்லாம் நமக்கு 7ஆம் நம்பர்லாம் அந்தளவுக்கு 7ஆம் நம்பர் அதிகமாக வந்து பெண்டிங் நம்பர் கிடையாது. இப்போ வந்து இப்போதைக்கு நமக்கு ட்ரெண்டிங்கில் அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து 4ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பர் இருக்குது. இது ரெண்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர். 1ஆம் நம்பர் கூட இன்றைக்கி எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. சரியா? அது போக இன்னும் நம்ம நிறைய போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது. இப்போ கண்டிப்பாக அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பெண்டிங் நம்பர் வைஸாகவே நமக்கு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சி போர்டு வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருன்னு எதிர்பார்த்தேன். பட் வரல. நான் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்கோம், சி போர்டு 5ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான வாய்ப்போடு இருந்துச்சு. 5ஆம் நம்பர் அதிகமாக வரல. 7ஆம் நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம். 7ஆம் நம்பர் வந்து நமக்கு சப்போர்ட்டிவ் நம்பர் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 7ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி 7ஆம் நம்பர் வந்து ஏ போர்டுலேயே 3 7 3 டைம் நமக்கு ஏ போர்டுலேயே வந்துருச்சு. சரிங்களா? ஏ போர்டுலேயே 3ஆம் நம்பர் வந்து நமக்கு 3 டைம் வந்திருக்கு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி நாளைக்கு 19ஆம் தேதி சொர்ண கேரளாவுடைய குழுக்கள் இதில் எப்படி வருதுன்னு பார்த்துருவோமா? நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாள், வெள்ளிக்கிழமை நமக்கு சொர்ண கேரளா எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்கேவோடைய ட்ரா தான் இருக்குது. 19/09/2025 எஸ்கேல நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இதுலேயும் ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு வந்து இன்றைக்கி போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்க, எஸ்கேல வந்து நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. நமக்கு 773 டபுள்ஸாக. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் 272 இதுவும் டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர் வருதா அப்படிங்கிறது பார்ப்போம். இல்லை நம்ம கணக்கில் வரக்கூடிய நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பரும் அதே மாதிரி இது உங்களுக்கு டபுள்ஸ் நம்பரும் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. சரியா? அப்போ நமக்கு பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஆல்மோஸ்ட் இன்னையோட 19 நாளாக இருக்குது. பி போர்டில் இன்றைக்கி 15 நாளாக இருந்துச்சு, எடுத்துட்டாங்க 0. நீ சி போர்டில் வந்து ஒரு 6 நாளாக இருக்குது. இது வந்து ஒன்றாம் நம்பர். சரிங்களா? ஏன்னா ஒரு போர்டு தான் ஒன்றாம் நம்பரில் பெண்டிங்கில் இருக்குது. நல்லா கவனமாக பார்த்துங்க. அதுக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 10 ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி சி போர்ட்லேயும் 10 பெண்டிங் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் பெண்டிங்லேருந்து போச்சுன்னா இன்னொரு நம்பர் உள்ளே வருது பார்த்தீங்களா? நேற்று வரைக்கும் 2 நம்பர் பெண்டிங் லிஸ்ட்டில் யாரும் இல்லை, ரெண்டாம் நம்பர் இல்லை, இன்றைக்கி வந்துட்டாங்க பார்த்தீங்களா? இப்போ ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு வெளியே போயிட்டாங்க, ரெண்டாம் நம்பர் உள்ளே வந்துருச்சு. அதுதான் எப்பயும் ஒரு நம்பர் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 35 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து ஒரு 21 நாளாக பெண்டிங். சி போர்டில் நமக்கு சி போர்டில் இப்போ தான் ரீசெண்டாக கொடுத்தாங்க 1, இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். ஆனால் இருந்தாலும் 2 போர்டுங்கிறது அதிகபட்சமாக இருக்குது. சரிங்களா? அசால்ட்டாக இருக்குது. 35 20ங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங். அடுத்து வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 16 நாளாக பெண்டிங் இன்னையோட 16. அடுத்து நமக்கு பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன இருக்குது? பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8 நாளாக இருக்குது. சி போர்டில் நமக்கு 26 நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு இப்போதைக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பரில் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் இதுவாக தான் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு. நான் தான் திரும்ப திரும்ப எதிர்பார்க்குறேன். 4ஆம் நம்பர் தூக்கணும் அந்த இடத்துல, 7ஆம் நம்பர் தூக்கணும் அந்த இடத்துல 4 நம்பர் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். பார்க்கலாம். அடுத்து வந்து 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து நமக்கு 8, சி போர்டில் 9. இதுவும் நாளையோட சேர்ந்துன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு நம்பர் பெண்டிங்லேருந்து எடுப்பாங்க. எடுத்ததுக்கப்புறம் இந்த நம்பரு 2 நம்பர் பெண்டிங் லிஸ்ட்டில் போய் சேர்ந்துக்கும். பாருங்கள், அதான் நடக்குதுன்னு பாருங்கள். 2 போர்டு பெண்டிங் லிஸ்ட்டுங்கிறது நமக்கு இருந்துகிட்டே தான் இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5, 5 இன்னையோட 6 நாள் ஆச்சு. ஆமாம், 6 நாள் ஆச்சு. பி போர்டில் 6, சி போர்டில் வந்து நமக்கு 8. இதுதான் பெண்டிங் நம்பர். இந்த 6ஆம் நம்பர் கூட அந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு எடுத்துட்டாங்க. அடுத்து நமக்கு 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் தான் தொடர்ச்சியாக நமக்கு 0 தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பி போர்டில் வந்து ஒரு 5, சி போர்டில் வந்து இப்போ நேற்று கூட ரீசெண்டாக வந்துச்சு 2 ட்ராக்கு முன்னாடி 2, அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். சரியா? அடுத்து நமக்கு 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 8ஆம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. என்ன காரணம்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மட்டும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் 11 நாளாக பெண்டிங், இன்னையோட 12 நாளாக பெண்டிங். அதுக்கு அடுத்தபடியே நமக்கு 3, பி போர்டில் சி போர்ட்லேயும் 3, அவ்வளோதான். ஏன்னா ஏற்கனவே 88ன்னு ஒரு நம்பர் வச்சாங்களா, 688ன்னு அடிச்சாங்களா, அப்போ வந்து இருந்துச்சு. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்னையோட சத்தினா ஒரு 4 நாளாக இருக்குது. பி போர்டில் 37 நாளாக இருக்குது. சி போர்டில் 10. இதுவும் 2 போர்டு பெண்டிங் லிஸ்ட்டில் வந்துருச்சு இன்றைக்கி. சரியா? ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி 2 போர்டு பெண்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது நாளைக்கு. 9ஆம் நம்பர் இன்றைக்கி நம்ம கணக்கில் இருக்குது. ஏதாவது ஒரு போர்டு இன்றைக்கி எடுத்தால் கூட நாளைக்கு ஒரு போர்டு கம்மியாகும். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து ஒரு 21 நாளாக பெண்டிங் ஏ போர்டுலேயே. சரிங்களா? சி போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர் லிஸ்ட் மொத்தமாகவே. பார்க்கலாம். இதில் வந்து 2 போர்டு பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு 2ஆம் நம்பர் இருக்குது. நேற்று 1ஆம் நம்பர் இருந்துச்சு, இப்போ 2ஆம் நம்பர் இருக்குது.
நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரு, இப்போ 2ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் நம்பர். சரியா? 2 போர்டு. அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து 3ஆம் நம்பர் 2 போர்டு, 3ஆம் நம்பர் 2 போர்டு, அடுத்து 4ஆம் நம்பர் 2 போர்டு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி எந்த போர்டு பெண்டிங்கு? அடுத்து வந்து நமக்கு இப்போ 9ஆம் நம்பரு, இந்த லிஸ்ட்டில் 9ஆம் நம்பர் இப்போ சேர்ந்துருக்கு, 2 போர்டு பெண்டிங். சரிங்களா? இதில் இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்மோஸ்ட் 4 போர்டுமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. பாப்பா எப்படி வருது அப்படின்னு. ஏதாவது ஒரு போர்டு கழட்டினா, ஒரு நம்பர் கழட்டினா 2 நம்பர் பெண்டிங் ஆகிடுது. பார்க்கலாம் எப்படி வருது. சரி, நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு வரக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு அதிகமாக தெரிஞ்ச வரைக்கும் 1ஆம் நம்பருக்கான ஆட்டம் இருக்கலாங்க நாளைக்கு. ஏன்னா 7க்கு 1 அப்படி ஆடலாம் வாய்ப்பு இருக்குது அதிகமாக. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரியா? மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ப்ளஸ் அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 0 பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 1க்கு 0 அப்படின்னு ஆடுறதுக்கு. ஏன்னா 1ஆம் நம்பருக்கு 0 அப்படிங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 1ஆம் நம்பருக்கு 0 அப்படிங்கிற நம்பருக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா 1 4 4 0ன்னு வரணும், இல்லை 1 0ன்னு வரணும். 2 நம்பருமே பெனிஃபிட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா பி போர்டு வந்து 0க்கு 3 அப்படிங்கிற நம்பருக்கு கொஞ்சம் எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 3ங்கிற இந்த 2 நம்பருமே எதிர்பார்த்தக்கூடிய நம்பர். கண்டிப்பாக இது மாதிரி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரே வந்து 272ன்னு கொடுத்தாங்களா, அதில் டபுள்ஸ் இருக்கா? அதுக்கப்புறம் வந்து 773 அதுலேயும் டபுள்ஸ் இருக்கா? அதே மாதிரி 716 அதுலேயும் டபுள்ஸ் இருக்கா? பட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. சி போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரியா? உங்கள் கணக்கில் எது வருதான்னு பாருங்கள். சி போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது நான் நினைக்கிறேன்னா 102 இல்லைனா 402 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும் நாளைக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 9 நம்பருக்கான பேசிக்கான ரூல் நாளைக்கு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கில் வருதுன்னா பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரியா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஆல் போர்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர் இருக்குது. அந்த வகையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து ஃபஸ்ட்டு 4ஆம் நம்பருக்கான சான்ஸும் 3ஆம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப பெரிய இருக்கும். அதே மாதிரி 2ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது வரக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இதில் இருக்கும். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரம்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா நமக்கு 4ஆம் நம்பர் அதிக பெண்டிங்கு, 3ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், அதே மாதிரி 2ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் இன்னையோட சேர்த்து. சரிங்களா? அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.